ஹலோ மக்களே, கார்த்தி ரேவதி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. சிவனாண்டி நம்ம சந்திரகலா கிட்ட பத்திரத்தை மட்டும் தானே மீட்டு எடுத்திருக்கான். கண்டிப்பாக இந்த சிலையை கரெக்டாட்டு அவன் திறக்க போகிறதில்ல. அந்த ரிமோட்டை வச்சு ஆன் பண்ண உடனே சிலை தகர்த்து எரிஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு பிளானை போடுறாங்க. ஆனால் நம்ம கார்த்தி எப்பவும் போல் செம மாசாட்டு சந்திரகலா போட்ட திட்டத்துக்கு எல்லாம் ஆப்பு வைக்கிற மாதிரி ஒரு செயல் பண்ணுறாங்க. சாமுண்டீஸ்வரியும் அந்த மினிஸ்டரும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி அவங்க கைனாலேயே நம்ம அபிராமி அம்மாவோட சிலையை திறந்து வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் சந்திரகலா வந்து அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கும் போது நம்ம கார்த்தியும் சவாலில் நீங்கள் தோத்துட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னு ஞாபகம் இருக்குல்லன்னு சொல்லிட்டு சந்திரகலாவை அந்த ஆசிரம பணியை செய்ய வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். நம்ம கார்த்தி சிவனாண்டி முத்துவேல் வச்ச அந்த செயல்ல இருந்து எப்படி அந்த சிலையை காப்பாத்துறாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். சந்திரகலாவும் கார்த்திட்ட என்ன இந்த பத்திரத்தை மீட் எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆணவமா இருந்துட்டு இருக்காத, என்ன நடந்தாலுமே என்னோட அக்கா வந்து அந்த சிலையை திறந்து வைக்க போறதில்ல, அது நடக்கவும் செய்யாது அப்படி சொல்லும்போது நம்ம கார்த்தியும் என்னங்க நீங்க பேசுறீங்க, இந்த பத்திரத்தையே நான் மீட் எடுத்துருக்கேன், அப்படி இருக்கும்போது உங்க அக்காவை வர வைக்கிறதுக்கு நான் ஏதாவது பிளான் பண்ணாமலா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா பேசிட்டு போறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த சந்திரகலாவும் ரொம்பவே பதட்டாகிறாங்க. சிவனாண்டிட்ட வந்து நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, இந்த சவாலில் நான் ஜெயிச்சே ஆகணும், அது மட்டும் இல்லாமல் என்னோட அக்கா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வரவே கூடாது, சிலையும் கரெக்டாட்டு ஓப்பன் பண்ணவே கூடாது, இவன் சொல்லிட்டு போறதை பார்த்தா ஏதோ ஒரு பிளான் பண்ணிட்டான், இவன் ஏதாவது சொன்னாலே அதை செய்து காட்டிடுவான், எனக்கு கொஞ்சம் இப்போ பதட்டம் ஆயிட்டு நம்ம எப்படியாவது இந்த பத்திரத்தை எடுத்துடலான்னு பார்த்தா எல்லாமே சொதப்பிட்டுன்னு சொல்லும்போது சிவனாண்டியோ சரி சந்திரா நீ எதுக்குமே பயப்படாத, எப்படி இருந்தாலுமே அந்த சிலையை அவன் திறக்காதவாறு நம்ம செய்திடலான்னு நம்பிக்கை கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் நம்ம ரேவதியும் கார்த்திட்ட வந்து இப்போ என்ன செய்யறது, அம்மா வந்து நாளைக்கு வருவாங்களான்னு தெரிய மாட்டேங்குது, அம்மா ரொம்பவே பிடிவாதம் பிடிச்சவங்க, இதெல்லாம் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக சம்மதிப்பாங்களான்னு தெரியலை அப்படி சொல்லும்போது நம்ம கார்த்தியும் நீ எதுக்கு அதெல்லாம் பற்றி கவலைப்படுற, கண்டிப்பாக அத்தை நாளைக்கு வந்து அந்த இதை சிலையெல்லாம் திறந்து வைக்க தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை கொடுக்குறாங்க. நம்ம கார்த்தியும் சாமுண்டேஸ்வரி கிட்ட அத்தை நாளைக்கு இந்த ஃபங்க்ஷனை நீங்கள் தான் முன்னிருந்து நடத்தணும்னு சொல்லும்போது சாமுண்டேஸ்வரியும் கண்டிப்பாக நான் வரவே மாட்டேன், இந்த குடும்பத்தை சேர்ந்தவேன்னு தெரிஞ்ச அப்புறமா எப்படி நான் வருவேன், எங்கள் அம்மாவோட நிலைமைக்கு காரணமான இந்த குடும்பமே எனக்கு வேண்டான்னு சொல்லி இத்தனை வருஷமாக ஒதுங்கி இருக்கேன், அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னோட அம்மா சிலையை திறந்து வைப்பேன்னு சொல்லிட்டு நீ யோசிக்கிறேன்னு நம்ம கார்த்தியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட சந்திரகலாவும் நீ சொல்றது எல்லாமே சரிதான்க்கா, இதே தான் நானும் நினைச்சேன், கண்டிப்பாக நீ நாளைக்கு போகவே கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. நம்ம ராஜராஜனும் சந்திரகலாவை பார்த்து எப்பவுமே நீ இப்படி தானே இருக்க சந்திரா, இருக்க வரைக்கும் அவளோட மனசை மாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜனும் சந்திரகலாவை சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. ராஜராஜனும் சரி நாளைக்கு சிலையை திறந்து வைக்கிறதுக்கு யாரு வரா அப்படின்னு விசாரிக்கும் போது நம்ம கார்த்தியும் செம மாசாட்டு வேற யாரு மினிஸ்டர் தான் வராங்க, அவங்க கையினால தான் சிலையை திறந்து வைக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சாமுண்டேஸ்வரி அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஏன்னா மினிஸ்டர் வந்தாங்கன்னா கண்டிப்பாக சாமுண்டேஸ்வரி அந்த இடத்துல நின்று தான் ஆகணும், அவங்களுக்கு வேற வழியே இல்லை. ஊர் தலைவியாக இருக்கக்கூடிய நம்ம சாமுண்டேஸ்வரி மினிஸ்டர் வந்தாங்கன்னா அங்கே போய் ஆகணுங்கிற விஷயம் நம்ம கார்த்திகை தெரிஞ்சனால தான் அவங்களே வர வச்சு கண்டிப்பாக அத்தை வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்து வச்சிருக்காங்க. நம்ம கார்த்திகை சாமுண்டேஸ்வரி கிட்ட வேற வழியே இல்லாத உங்களுக்கு கண்டிப்பா நீங்க நாளைக்கு வந்தே ஆகணும்னு சொல்லிடுறாங்க. சாமுண்டேஸ்வரிக்கும் என்ன செய்யறதுன்னு புரியாம இருக்கும்போது சந்திரகலாவும் சாமுண்டேஸ்வரி கிட்ட அக்கா இதெல்லாம் அவன் வேணும்னு பிளான் பண்ணி தான் செய்திருக்கான், கண்டிப்பா நீ போகணும்னு சொல்லிட்டு தான் இப்படி மினிஸ்டரை வர வச்சிருக்கான்னு சொல்றாங்க. சாமுண்டேஸ்வரியும் வேற என்ன செய்யறது சந்திரா, நாளைக்கு போய் தான் ஆகணும் போல இருக்கு, அவங்கெல்லாம் பெரிய மேலதிகாரிகள் வரும்போது நான் அங்க இல்லாம இருந்தா சரி வராதே அப்படின்னு சொல்லும்போது சந்திரகலாவும் நீ என்ன சொல்றாக்கா, அதுக்காக இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களோட சிலையை திறந்து வைக்கிறதுக்காண்டி நீ போக போறியா அப்படின்னு கேட்கும்போது நான் ஒன்னா அந்த சிலையை திறக்கிறதுக்காண்டி போகல சந்திரா, அதை நல்லா புரிஞ்சுக்கோ, அந்த மினிஸ்டரை வரவேற்கிறதுக்காண்டி தான் நான் அந்த இடத்துக்கு போக போறேன், மற்றபடி இவன் கூப்பிட்டானெல்லாம் நான் அந்த இடத்துக்கு போகலைன்னு சொல்லும்போது சந்திரகலாவும் என்னது இது, ஏற்கனவே அக்கா போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்த இடத்துக்கு இந்த டிரைவர் பையன் போக வச்சுட்டானே, அப்படி இருக்கும்போது இவங்க கைனாலே இந்த சிலையை ஓப்பன் பண்ண வச்சு இந்த சவாலில் ஜெயித்துடுவானு சொல்லி சந்திரகலாவும் ரொம்பவே பதட்டமாக இருக்கும்போது நம்ம கார்த்தியும் சந்திரா கிட்ட வந்து என்ன சின்னத்தை ரொம்பவே பயந்துட்டீங்க போல, நான் சொன்ன மாதிரியே செய்ய தான் போகிறேன், சீக்கிரத்தில் அந்த ஆசிரமத்தோட எல்லா வேலைகளும் நீங்கள் தான் செய்ய போகிறீங்க, அதுக்கு தயாராகவே இருந்துடுங்கன்னு நம்ம மயில் வாகனமும் கார்த்தியை செம மாசாட்டு சந்திரகலா கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. இதை கேட்ட சந்திரகலா பயங்கரமாக டென்ஷன் ஆகி அப்படியே சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க இங்கே நடக்கிறது எதுவுமே சரியில்லை, நாளைக்கு சிலையை திறக்கிறதுக்காண்டி மேல் அதிகாரி ஒருத்தங்க வராங்களாம், அதனால சாமுண்டேஸ்வரியும் கண்டிப்பாக அங்கே போய் நிற்பேன்னு சொல்லிட்டா, இனி என்ன செய்யறது, அந்த டிரைவர் பையன் சொன்ன மாதிரியே செய்துடுவானோன்னு எனக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்கு, நீங்கள் என்ன செய்தாலும் பரவாயில்லை, கண்டிப்பாக இந்த வாட்டி என்னோட அக்காவோட கையினால் இந்த சிலையை திறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. நம்ம சிவனாண்டி இந்த விஷயத்த முத்துவேல் கிட்ட சொல்லும்போது சிவனாண்டி முத்துவேலை சேர்ந்து ஒரு பிளான் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம சிவனாண்டிய முத்துவேல் கிட்ட கண்டிப்பா சந்திரகலா இந்த வாட்டி ஜெயிச்சே ஆகணும், அவ மட்டும் தோத்துட்டானா அதுக்கப்புறமா நமக்கு பெரிய அசிங்கம் ஆயிரும், இப்ப என்ன செய்யறதுன்னு கேட்கும்போது நம்ம முத்துவேலும் பேசாம ஒரு திட்டத்தை போட்டு அந்த சிலையை வந்து தகர்த்து எரிஞ்சிட வேண்டியதுதான், சிலை இருந்தா தானே இவங்க ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு பிளான் பண்றாங்க. அந்த ரிமோட்டை ஆன் பண்ணும்போது சிலை வெடிக்கிற மாதிரி ஒரு செட்டப்பை பண்ணி வைக்கிறாங்க.
நைட்டோட நைட்டா யாருக்குமே தெரியாம சிவனாண்டியும் முத்துவேலும் சேர்ந்து அந்த சிலைக்கு பின்னாடி ஒன்றை எடுத்து வச்சிடுறாங்க. நம்ம முத்துவேலும் நாளைக்கு நடக்க போறத பாரு, எப்படி இருந்தாலுமே அந்த சாமுண்டேஸ்வரி குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே அந்த இடத்துல நின்று அசிங்க தான் பட போறாங்கன்னு சொல்லி சந்தோஷத்துல அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மினிஸ்டரை வர வைக்கிறதுக்காண்டி சாமுண்டேஸ்வரி அந்த இடத்துக்கு வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். மினிஸ்டரும் கார்லேருந்து இறங்கும் போது நம்ம சாமுண்டேஸ்வரியும் வாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொக்கையெல்லாம் கொடுத்து வர வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துருந்த சந்திரகலாவுக்கு வயத்தெரிச்சலாட்டு இருக்கு. நம்ம ஒன்று நினைச்சோம் இங்கே வேற மாதிரி நடக்குதே, சரி அக்கா தான் இங்கே வந்துட்டா, ஆனால் சிலையை எப்படி இருந்தாலுமே அக்கா கைனால ஓப்பன் பண்ணவே கூடாது, அதை நம்ம தடுத்து நிறுத்திடணும்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருக்காங்க. நம்ம கார்த்தியை பார்த்த உடனே மினிஸ்டரும், நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு நல்ல வேலை செய்திருக்கீங்க, உங்கள் அம்மாவுக்கு ஞாபகார்த்தமாக இப்படி ஒரு ஆசிரமத்தை திறந்து வச்சு எப்போவுமே அன்னதானம் போடுறதுக்கு ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கீங்களே, உங்களுக்கு நினைச்சா எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மாவோட சிலையை வேற இப்போ ஓப்பன் பண்ணி வைக்கிறதுக்கு என்னை கூப்பிட்ருக்கீங்க, ரொம்பவே நன்றி அப்படி சொல்லும்போது நம்ம கார்த்தியும் தேங்க்யூன்னு சொல்லிட்டு நம்ம மினிஸ்டர் கிட்ட அந்த சிலையை ஓப்பன் பண்ணதுக்கு ரிமோட்டையும் கொடுக்குறாங்க. அதே சமயத்துல அவங்களும் ஓப்பன் பண்ணதுக்கு ரெடி ஆகும்போது இது எல்லாத்தையுமே முத்துவேலும் சிவனாண்டியும் மறைஞ்சிருந்து பார்த்துட்டே இருக்காங்க. அப்படியே சரி இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த ரிமோட்டை ஆன் பண்ணிடுவாங்க, சிலையும் தகர்த்து எறிஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ஆர்வமா பார்த்துட்டே இருக்காங்க. ஆனா நம்ம மினிஸ்டர் அதை ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடி சாமுண்டேஸ்வரியை கூப்பிடுறாங்க. சாமுண்டேஸ்வரி நீங்களும் இங்க வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இதை ஆன் பண்ணாதான் சரியா இருக்கும்னு சொல்லும்போது சாமுண்டேஸ்வரி இல்லை நீங்களே பண்ணுங்கன்னு சொல்லிடுறாங்க. என்ன உங்களோட மருமகன் தான் இதெல்லாம் பண்ண போறாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த ஊருக்கு தான் ஒரு நல்லது நடக்க போகுது, அப்படி இருக்கும்போது ஊர் தலைவரான நீங்க வந்து பண்ணாம இருக்க முடியுமா, நீங்களும் வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த மேலதிகாரியும் நம்ம சாமுண்டேஸ்வரியும் சேர்ந்த மாதிரி அந்த ரிமோட்டை ப்ரெஸ் பண்றதுக்காண்டி ரெடி ஆகிறாங்க. இதை பார்த்த சந்திரகலாவை தடுத்து நிறுத்தினாலும் சாமுண்டேஸ்வரியும் அந்த மேலதிகாரியோட கட்டாயத்தினால வராங்கன்னே சொல்லலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஆன் பண்ணும்போது சிலையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கரெக்டாட்டு ஓப்பன் பண்ணிடுறாங்க. எந்த பிரச்சனையும் வராததை பார்த்த உடனே நம்ம சிவனாண்டி முத்துவேல் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன இங்கே நடக்குது, நம்ம தான் எல்லாமே செட் பண்ணி வச்சுருந்தோமே, இந்நேரத்துக்கு சிலை இருந்திருக்க கூடாதே, எல்லாமே இந்த இடமே தரமட்டம் ஆயிருக்கணுமே, என்னாச்சின்னு யோசிக்கும் போது நம்ம கார்த்தி செம மாசாட்டு சந்திரகலா கிட்ட வந்து என்னத்த என்ன நினச்சிட்டு இருந்தீங்க, இந்நேரத்தில் இந்த சிலையெல்லாம் போயிருக்கோம்னு நினச்சிருந்தீங்களா, அப்படி எதுவுமே நடக்கலை, எல்லாமே உங்கள் விஷயம் எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு, நைட்டோட நைட்டாக நீங்கள் பண்ண எல்லா வேலையும் தெரிஞ்சிச்சு, அதனால தான் நீங்கள் வச்ச ஒரு பொருளை உங்களுக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி ஒரு இடத்துல வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் செம மாசா சந்திரகலா கிட்ட சொல்கிறாங்க. சந்திரகலா இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அந்த சவாலில் தோத்து ஆசிரம பணியெல்லாம் சந்திரகலாவே பண்ண மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. இதை பார்த்துருந்த சிவனாண்டி முத்துவேல் இனி நமக்கு ஆப்பு வச்சுட்டானே அப்படின்னு சொல்லி எங்கே தான் அந்த பொருள் இருக்குன்னு சொல்லி தேடி கண்டுபிடிக்க போறாங்கன்னே சொல்லலாம்.